ஐயா வணக்கம் ஐயா, மாம்பழத்துக்கு வாக்களிங்க. தெரிஞ்சவங்க உங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாத்துக்கும் சொல்லுங்க. வணக்கம் அண்ணா, மாம்பழத்துக்கு
அக்கா கொடுங்க. அக்கா மாம்பழம் ஓட்டு போடுங்கல்லாம்.
அண்ணா மாம்பழத்துக்கு வாக்களிங்க. அண்ணா மாம்பழத்துக்கு வாக்களிங்க. தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் சொல்லுங்க.
ஐயா மாம்பழம் ஓட்டு போடுங்க ஐயா.
வாக்களிங்க ஐயா.
சந்தோஷம் டீ லைன் அப்படி லைனாக
அக்கா சாரி டிஸ்டர்ப் பண்றேன். மாம்பழத்துக்கு வாக்களிங்க. உங்க தெரிஞ்சவங்க எல்லாத்தையுமே சொல்லுங்க.
ஒவ்வொருத்தரும் ஆலோசனை. அசோக் வா வா, முன்னாடி வா, டக்குன்னு வா. ஒரு ஆளா சொல்லுங்க, எல்லாம் ஆளாளு சொல்லிட்டு கிடக்காதீங்க. அசோக் நீயே சொல்லு, சரியா சொல்லு, டைரக்ஷன் பண்ணு கரெக்டா.
அண்ணா நான் எல்லாத்துக்குமே தான் கொடுப்பேன்.
சரிங்க.
பாதிலாம் இல்ல, நீங்க எல்லாத்துக்குமே நான்
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, எடுங்க. நல்லா எடுப்பேன்.
ஒரு நோட்டீஸ் நீங்க வாங்கி ஆகணும். நீங்க போய் எல்லாத்தையுமே கொடுங்க. அதை வாங்க. எல்லாத்துக்குமே சொல்லுங்க.
அவங்க பொண்ணு sowmiya anbumani ஓட்டு கேட்டு வந்திருக்காங்க. முதல்ல ஒரு பெண் வேட்பாளர்.
sowmiya anbumani நிக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. உங்க தெரிஞ்சவங்க எல்லாத்தையுமே
anbumani Ramadoss அவங்க பொண்ணு.
உங்க தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் சொல்லுங்க. உங்க வீட்டுல எல்லாத்தையுமே சொல்லுங்க. நன்றி நன்றி நன்றி. அண்ணா எல்லாத்தையுமே சொல்லுங்க. மாம்பழத்துக்கு வாக்களிங்க. நன்றி.
எப்போதும் எங்க ஓட்டு.
சரி சரி, நன்றி.
எந்த ஊர்?
தெரிஞ்சவங்க.
வீட்டில் எல்லாருக்குமே சொல்லுங்க, சௌமியா அன்புமணிக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க சொல்லுங்க.
பிரச்சனை இல்லை, அப்பா தான் காப்பாற்றினாரு. கண்டிப்பா கண்டிப்பா உண்டு, பயப்படாதீங்க.
எல்லாத்தையுமே நீங்க சொல்லுங்க, எல்லாத்தையுமே சொல்லுங்கம்மா.
கண்டிப்பாம்மா. ஆஹா,
சௌமியா அன்புமணிக்கு இந்த முறை ஒரு வாய்ப்பு.
கண்டிப்பா தருவேன். ஏன்னா நான் அனுபவிச்சிருக்கிறேன். அண்ணன் தான் காப்பாற்றினாரு. நான் போடுறேன்.
நன்னி என்ன பண்ண
உங்க தெரிஞ்சவங்க உங்க வீட்டில் எல்லாத்தையுமே சொல்லுங்க.
ஏன்னா ஒரு பெண் வேட்பாளர் அவங்களுக்கு நல்லது நடக்கும்.
வாய்ப்பு கொடுங்க சௌமியா அன்புமணிக்கு இந்த முறை. நன்றிம்மா.
பொண்ணு வராங்க, மாம்பழம் ஓட்டு போடுங்க எல்லாம். நம்ம ஓட்டு பாலக்கோடு தானே பாய்? பாலக்கோடு தானே?
ஐயா வணக்கம். மாம்பழத்துக்கு வாக்களிங்க.
மாம்பழம் ஓட்டு போடணும். வணக்கம் பாய்.
உங்க வீட்டில் உங்க தெரிஞ்சவங்க எல்லாத்தையுமே சொல்லுங்க, சௌமியா அன்புமணிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
நம்ம ஓட்டு மாம்பழம் அண்ணன் பொண்ணு.
நன்றி. எல்லாத்தையுமே சொல்லுங்கம்மா. சௌமியா அன்புமணிக்கு இந்த முறை ஒரு வாய்ப்பு கொடுக்க சொல்லுங்க. நன்றிம்மா. எல்லாத்தையுமே சொல்லுங்கம்மா. இல்ல இல்ல வேணாங்க, டைம் ஆகும். எது ரெடியா இருக்கோ சொல்லுங்க, நான் கொடுக்குறேன். இந்த பிரெட் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்றேன். இது என்ன பிரெட்?
கேக்
இது என்னது?
பண்ணு பண்ணு பண்ணு
அது கூட எனக்கு பிடிக்கும்.
பண்ணு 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 விடு. ஒரே பண்ணு மட்டும் விடுங்க.
இல்லை, எனக்கு தேங்காய் போட்டுருக்குன்னா வேணாம். சரி, இந்த பண்ணு, இந்த பண்ணு. வரேங்க, வரேன். நீங்க எல்லாம் மறக்காம மாம்பழத்துக்கு வாக்களிக்கணும். மற்றவங்க எல்லார்ட்டையுமே சொல்லுங்க, சௌமியா அன்புமணிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
இந்தாம்மா இந்தாம்மா ஸ்லைடு இந்தாம்மா.
உங்களை கட்டக்காரன் பாரு, அன்புமணி பொண்ணு கட்டக்காரன் பாரு.
இந்தா ஸ்லைடில் வச்சு அம்மா திரும்ப
ஆனந்தா
ஃப்ரண்ட்ல போனா, ஃப்ரண்ட்ல போனா.
கொஞ்சம் கொஞ்சம்.
நல்லா அழுத்தி குத்துனியா?
வச்சிங்களக்கா, நன்றிக்கா. அக்கா, நீங்கள் எல்லாத்தையுமே சொல்லணும். ஆனால் நீங்கள் எல்லாத்தையும் சொல்லுங்க, மாம்பழத்துக்கு வாக்களிங்க. சௌமியா அன்புமணிக்கு மற்ற எல்லார்ட்டுமே சொல்லுங்க, ஒரு வாய்ப்பு கொடுக்க சொல்லி சொல்லுங்க. நன்றி.
அங்க பழத்து கடை. நான் பேசுறேன், காலைல பேசுறேன்.
எல்லார்ட்டுமே சொல்லுங்க, உங்க வீட்டில் உங்க தெரிஞ்சவங்க எல்லார்ட்டையும் சொல்லி சௌமியா அன்புமணிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
இல்ல இல்ல, நான் போலாம், நான் போலாம்.
போலாம்.
மாம்பழம் போட்டு தலைவரா, மாம்பழத்துக்கு மாம்பழத்துக்கு கடைக்கு போடா. அக்காடு போட்டுறியாடா?
தலைவரே சார், அட்டலை போடுங்க தலைவரே.
போ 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 போடா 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 போடா.
தலைவர் அட்டலை போட்டுருங்க.
புஷ்பா
வணக்கம்.
அவங்க டாக்டர் டாக்டர் அம்மா அவங்க பொண்ணு.
வரேன்
போ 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 போ.
மகளிர் தான் வரணும். வந்தாங்க நோட்டீஸ், வீட்டுல போய் படிங்க. அவங்க என்னென்ன பண்ணிருக்காங்க நமக்காக.
எங்க அண்ணன் தான் வரணும்.
வாங்க வாங்க, எடுத்துக்கோங்க.
தான் வரணும்.
உங்கள் ஓட்டு மாம்பழத்துக்கு.
மாம்பழத்தை பார்த்து போடுங்கம்மா ஓட்டு.
பழ துண்டை கட்டுப்பா.
நான் டவலை கொடுங்க போட்டு போறது டவுல் டவுல் சொல்றேன்.
அவன்கிட்ட இருக்கு.